தூத்துக்குடி தற்போது தொழில் வளர்ச்சியின் புதிய மையமாக மாறி வருகிறது. இங்கு அமைக்கப்படும் பெரிய நிறுவனங்களின் முதலீடுகள் மாவட்டத்தின் பொருளாதாரத்தை மாற்றி அமைக்கின்றன. வின்பாஸ்ட் தொழிற்சாலையின் கட்டுமானம் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. இது வளர்ச்சியின் முக்கிய அடையாளமாகும். இந்தியாவின் ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் சேமிப்பு மையமாக தூத்துக்குடி மாறுவதால் ஆக்மே, பெட்ரோனாஸ், செம்பிகார், லீப் கிரீன் எனர்ஜி போன்ற நிறுவனங்கள் 52,000 ரூபாய் கோடி, 34,000 ரூபாய் கோடி, 36,238 ரூபாய் கோடி, 22,842 கோடி ரூபாய் முதலீடுகளை செய்யவிருக்கின்றன. வியோஷி துறைமுகம் ஹைட்ரஜன் சேமிப்பு மையமாக அறிவிக்கப்பட்டதால் வேலை வாய்ப்புகள் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். தூத்துக்குடி தமிழ்நாட்டின் தொழில் மேம்பாட்டில் முக்கிய பங்காற்றும் இடமாக மாறி வருகிறது.